எட்டலாங்கிறதுக்காக நெஞ்சில வைப்பியா நெத்தியில வையி அது உரியடி திருவிழாவிற்கு வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம் சிங்கம் பட்டி சிங்கம் வந்துருச்சிரா நான் சொல்லி கொடுத்த ரகசிய வார்த்தையெல்லாம் ஞாபகத்தில் இருக்குல்ல நல்லா ஞாபகம் இருக்குப்பா நீ போ சிங்காரம் மத்ததெல்லாம் நான் அங்க பாத்துக்கிறேன் உரிய சொன்னா உருப்படியை பார்த்துக்கிறேன் பிச்சிருவேன் பிச்சு இப்பொழுது

மாறு வரக்கணமே மீது தெற்கால பத்ரா ஓ நம்ம தப்பா வடக்கு போக போறோமோ தெக்கால போணுமோ அப்டா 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 ஆ கண்டிப்பா ரூட் சரியான ரூட் மங்களூர்வை சேந்துるவா சடே அலபர காளி முட்ட கடக்கி பின்னாடி நிக்கறேப்பா வலது போதே அப்படி ரிவர்ஸ்ல வந்தறே பாத்தியட ரகசியமா வார்த்தைகளை சொல்லி ஜெயிக்க வைக்க பாக்கிறாங்கடா இப்ப பாரு கிபா பக்கம் பக்கம் ஏமானிக்கிறவன் அவனுக்கு புடி உரிப்பான இடத்து பக்கம் தொங்குதோ இந்த வாட்டி பானே உளன்ற வேண்டியதா ஆ ஊங்கிற அவனே

அதுக்கப்புறம் நீதான பாட்டி இந்த கல்ல ஊத்தி ஊத்தி இவ்வளவு பெரிய ஆள் ஆக்கி விட்டா நினைக்காத சீக்கிரம் குடிச்சது எனக்கு பாட்டி இது அடிக்கிறது இருக்கட்டும்

ஒரு வாட்டி காட்டுக்குள்ள விளையாட போகும்போது ஏன் இருக்கா நான் பாட்டுக்கு பட்டக்குன்னு ஒரு மருத்துவ மேல ஏறி உட்காந்துட்ட நீ வாட்டுக்கு அண்ணாந்து அந்த எனக்கு அந்த படம் தான் வேணும்ட்டு எனக்கு ஒரே வெக்கம் அல்ல போச்சு அப்புறம் நீ பக்கத்துல காட்டி அந்த புளியம்படம்னு சொன்னேன் நான் பறிச்சு கொடுத்தேன்ல எல்லாத்தையும் மறந்துட்டு வத்தியா நீ தாவணிய போட்டோன்னு ஏண்டி தடுப்பு சோர் போடுறீங்க சாப்பிடு அப்பா வந்துட்டாரு அப்பா வந்த அவருக்கு ரெண்டு பணியாரத்தை கொடுப்போம் ஜமீன்ல மாமா பாக்காத பொன்னரசி ஆஹா அத்தை வருதா அது வாடிப்பட்டி மேலமா வளைச்சு வளைச்சு வாசிக்குமே பனியார மாட்டேன் இருக்குது இது ஏன் கீழே கிடக்கு ஜமீன் வீட்டுல பணியாரம் கூட கீழே தான் கிடக்கும் ஐயோ கோழி பேசுது ராமநாராயணன் படத்துல குரங்கு போனே பேசும் சேவல எடுபட்ட சேவல் இன்னைக்கு இங்க வந்துருச்சா கோலம்பு காய்ச்சிட வேண்டியதுதான் அடி அஞ்சல உலக எடுத்துட்டு வாடிக்கையா சேவல் மரியா கத்துற அம்மா

ஏன் அவன் ஜமீன் பக்கம் வரக்கூடாது அவனுக்கு என்ன உரிமை இல்லையா என் சின்னத்தா பேரன் தானே அவன் ஜமீன் ரத்தம் இல்ல யாரு

பாத்தியா நாக்கு லெஃப்ட் வாங்கும் போது கை ரைட் வாங்குதுடா எப்படி இருக்கு ரொம்ப கேவலமா இருக்கு சிங்கா பிளான் போட்டது என்னது எடக்கு மடக்கு டீ ஸ்டாலா உரிமையாளர் உருட்டு கட்ட உலகனாதான் வில்லங்க எதுக்கு வேற கடைக்கு போவோம் அட இருடா ஆளுக்கு ஒரு டீய போட்டு அந்த வஜ்ர வேலை விலாசத்தை விசாரிப்போம் யார் இவன் ஏன் பேரை சொல்றான் ஏய் உனக்கு சவுண்ட் சர்வீஸ் வச்சு சொல்வாங்களா தள்ளி உட்கார்

முன்ன பின்ன சைடுல எல்லாம் நாங்க பார்த்தோங்க தாண்டி எங்க ஜமீன்ல வேலை பார்த்த பய வேலை பார்த்தானா சாணி பொறுக்கி போட்டுக்கிட்டு இருந்தான் ஒரு வாட்டி நெல்லை திருடி புட்டாட்டு அப்பு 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 அப்புன்னு அப்பி அப்படியே விரட்டி விட்டது இந்த கிராமத்துல தான் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கான்னு கேள்வி என்ன அவன் வைக்கல மட்டும் பிரிக்க மாட்டான்டா இப்போ ஒன்னையும் பிரிக்க போறான் என்னடா வஜ்ர வேலை பத்தி சொன்னா நீ சவுண்ட கூட்டுற அந்த வஜ்ர வேலை நான் தான்டா நீயா எங்க போயிட்டான் வேற கேட்டதுமே மறைஞ்சிட்டான்

உடம்புனா இந்த சிங்காரம் மாதிரி சும்மா சிக்குன்னு வச்சிருக்கணும்டா நெருப்பு துண்டை தின்னாலும் நீராவியா வெளியே விடணும் தெரியுமா உனக்கு என்ன பாச்சு அந்த டீக்கடைக்காரன் எனக்கும் வச்சிட்டான் போல இருக்கா தாங்க முடியலடா நெருப்பு துண்டு நீராவியா முறை முன்னாடி இந்த அப்படி போ ஒதுங்குவோமா டா அப்படி போமா இந்த இப்படி உட்காருவோமா தாடி

கையில பாத்திரம் எல்லாம் வச்சிருக்காளுங்க தண்ணி கிண்ணி எடுத்துட்டு போகலாம் நம்ம வேணா எழுந்திரிச்சிடலாமா டேய் ட்ரெயின் வந்தாலே எந்திரிக்காதவங்க டாராங்க இதுக்கு எந்திரிப்பாங்க பேசாம இரு அங்க எங்க போற இங்கேயே உட்காருவோம் டே ஆம்பளைங்க யாராவது வந்துட போறாங்க ஏய் இது பொம்பளைங்க ஒதுங்குற இடம் பொம்பளைங்க இடமா பிள்ளை ஐயோ இதுக்கு கூட இந்த கிராமத்துல ஏரியா பிரிச்சிருக்காங்கடா அதான் நான் இங்க வேணும்னு சொன்னேன் மீதி வேணா ஊர்ல வச்சுக்கலாமா ஏன்டா பார்சல் எடுத்துட்டு போற விஷயமாடா இது பேசாம இருந்து தொலடா ஆமா தாமரை எங்கடி காணா இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவா சேர்ந்தே போலாம் டி ஒன் அவர் ஆகுமா தாமரை வந்த பிறகு அப்புறம் வேற இருந்துட்டு போவாங்களாம்ல ஐயோ அவ்வளவெல்லாம் தாங்காதுடா காஞ்சி கருவாடாயிரும் ஒண்ணு செய்வோம்டா

எட்டு டைம்ல ஐயோ குடிக்கிற தண்ணியில குண்டிய களி விட்டானுங்க ஐயோ குடிக்கிற தண்ணியில குண்டிய காலி விட்டானுங்க குடிக்கிற தண்ணியா பாட்டி போட்டு ஏய் எப்படி இந்த ஊர்காரனை ஏமாத்தின இல்ல ஒரு பய பார்க்கலடா இந்த பத்து ரூபா ஆஃப் ஆயிட்டியா

இதுக்கு மேல எங்களால ஓட முடியல ஏன்னா அப்படி டிசைன் டிசைனா இந்த ஊரை கட்டி வச்சிருக்கீங்க எங்கிட்ட முட்டினாலும் மெயின் ரோடு வர மாட்டேங்குது அப்படியே நீங்க எங்களை விட்டுட்டாலும் இவன் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல எங்களை காட்டி கொடுத்துருவா போல இருக்குது அதனாலதான் நாங்களே சரண்டர் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டோம் எங்களை அடிங்க ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன் இது குடிநீர் இங்கு குத்த வைக்காதீர்கள்னு ஒரே ஒரு போர்டு எழுதி போட்டாய்றான்னா நாசமா போ வைங்களாம்

அய்யோ என் பேத்தியே என்ன மாய் ஆச்சு அய்யோ எல்லார வாங்களே என் பேத்தியே என்னமோ மாய் போச்சே அய்யோ எல்லார வாங்களே வாங்களே வந்து

அவளுக்கு காக்கா வலிப்பு நினைச்சு ஒரு பைய பொண்ணு கேட்க வரமாட்டான் ஆனா நாம கோளார கேப்போம் அப்படியா சங்கதி ஆமா அடங்க உக்காமக்கா அடுறா மேலத்தை ஊதுற நாகசுரத்தை என்ன கூத்து

பண்ணிட்டாவதுல என்னப்பா தப்பு இருக்கு இருக்குழுப்பு வியாதி வந்தவனு யாருப்பா கல்யாணம் பண்ணிக்குவாங்க அதையும் மீறி யாராவது என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வாழ்க்கை போறாவோ

என் பொண்ணுக்கு மாப்பி சிங்கிளை இருந்துட்டு போட்டு சொல்லுமாமா மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்க